ஜெய்ஸ்வராகி நமஹா. நம்ம salem varahi ஆலயத்துல ஒவ்வொரு வருஷமும் பிரார்த்தனை உண்டியல் வைப்பாங்க. ஒவ்வொரு வருஷமுமே நான் வர முடியாத அன்பர்கள், அதே போல எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரியில சேர்த்து நிறைய பிரச்சனைக்குள்ளாயிருப்பாங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரியில இருந்து வர முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. நிறைய பேருக்கு நிறைய விதமான பிரச்சனையால லாக் ஆகிட்டு இங்க வந்து உண்டியல்ல செலுத்த முடியாத எத்தனையோ அன்பர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னாக்க உண்டியல்ல பணம் செலுத்துவேன். முதல் வருஷம் செலுத்துறப்ப வெறும் ஐநூத்தி அஞ்சு ரூபாய் செலுத்தினேன். எல்லாரும் ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டாங்க. அப்ப என்னால ஈன்றது வர முடியாதவங்களுக்குன்னு சொல்லி ஐநூத்தஞ்சு ரூபா போட்டேன். அந்த அம்பாளுடைய ஆசீர்வாதத்துல அடுத்த வருஷம் ஐயாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டேன். இப்படி ஒவ்வொரு வருஷமே அம்பாள் வந்து எனக்கு நிறைய செல்வ செழிப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் எத்தனையோ பேர் வர முடியாத அன்பர்கள் வாழ்க்கையில எங்கெங்கேயோ பிரச்சனையில இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்களுடைய பிரதிநிதியாக, அவங்கள உறவுக்காரங்களாக நான் ஒருத்தனாக இருந்து இந்த ஐம்பத்தஞ்சு ரூபாய் காணிக்கைக்கு பதிலாக இந்த வருஷம் நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் உண்டியல்ல செலுத்துறேன். ஸோ எல்லாம் வல்ல